தமிழ்நாட்டுடைய உரிமைகள் அத்தனையும் விட்டு கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு நடிக்கிறாங்க, இன்னைக்கு கூட்டணி இல்லைன்னு சொல்றாங்க. நீங்க நம்ப தயாரா இருக்கீங்களா? நம்பாதீங்க. எனவே அது மட்டும் இல்ல, இந்த ஒன்பது வருஷ பாஜகவுடைய ஊழல் சிஏஜி அறிக்கை, கண்ட்ரோலர் ஆடிட் ஜெனரல் ஆஃப் இந்தியா, சிஏஜிங்கிறது ஒரு அமைப்பு. அவங்களுடைய வேலையை தணிக்கை குழு. ஒன்றிய அரசும் மாநில அரசும் செய்கின்ற வரவு செலவு கணக்கை பாக்குறது தான், தணிக்கை செய்யறது தான். அப்படி செலவு அவங்க ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி ஒரு கணக்கு வெளியிடுவாங்க, ஒரு அறிக்கை வெளியிடுவாங்க. இதுல இந்த சிஏஜி அறிக்கையில ஒன்றிய அரசு கடந்த ஒன்பது வருஷம் பண்ண ஏழரை லட்சம் கோடி ரூபாய்க்கு வரவு செலவு கணக்கு இல்ல. ஏழரை லட்சம் கோடி ரூபாய், ஏழரை லட்சம் கோடி போடியில கொட்டக்குடி ஆற்றின் குறுக்கே அணை கட்டப்படும். அதே போல திண்டுக்கல் சபரிமலை ரயில் பாதை அமைக்கப்படும். இதெல்லாம் நடக்கணும்னா வர்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்க ஏப்ரல் பத்தொன்பது பத்தொன்பது தேதி இருக்கு. இன்னைக்கு தேதி இருபத்தி ஆறு, இன்னும் நாலு நாள் தான், இன்னும் இருபத்தி நாலு நாள் தான் இருக்கு. நான் இன்னைக்கு வந்து பேசிட்டு போயிட்டேன். உங்ககிட்ட நம்முடைய பிரச்சாரத்தை, நம்முடைய திட்டத்தை, நம்முடைய தேர்தல் வாக்குறுதியை சொல்லிட்டு போயிட்டேன். அடுத்து தலைவர் வருவாரு. ஒரு வாரத்துல கண்டிப்பா தலைவர் வந்து உங்களை எல்லாம் சந்திப்பாரு, தேர்தல் வாக்குறுதியை கண்டிப்பா சொல்லுவாரு. ஆனா நாங்கெல்லாம் அடுத்தடுத்த தொகுதிக்கு போயிருவோம். ஆனா இந்த தொகுதியில இருந்து அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு ஏன் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிக்கணுங்கிற அந்த பிரச்சாரத்தை நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்து பண்ண வேண்டும். நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பத்து வாக்குக்கு நீங்க பொறுப்பெடுத்துக்க வேணும். ஒரு அஞ்சு வீட்டுக்கு நீங்க பொறுப்பெடுத்துக்க வேணும். அந்த பிரச்சாரத்தை நீங்க எடுத்து கொண்டு போய் சேர்த்து தேர்தல் நாளன்று அவங்க அத்தனை பேரையும் வாக்குச்சாவடிக்கு கொண்டு வந்து உதயசூரியன் சின்னத்துல அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு வாக்களிக்க வச்சு சவால் விட்டுருக்கீங்க, சவால் விட்டுருக்கீங்க. நீங்க மறந்தால் நான் மறக்க மாட்டேன். மூணு மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்க போறீங்களா இல்லையா? நிச்சயமா செய்வீங்களா? வருகின்ற ஜூன் மூன்றாம் தேதி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூறாவது பிறந்த நாள். கலைஞருடைய நூறாவது பிறந்த நாள் உங்களுக்கு தெரியும். ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை. நாம முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருக்கு உண்மையா ஆத்மார்த்தமா கொடுக்க போற. அதே மாதிரி காலேஜ் படிக்கிற பையனுக்கு அடுத்து என்ன வேலைக்கு சேரலாம் இப்படின்னு அவனுக்கு கரியர் கைடன்ஸ் கொடுக்கிற திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் இருபத்தெட்டு லட்சம் பேர், இருபத்தெட்டு லட்சம் மாணவர்கள் பயன்பெற்றிருக்கிறாங்க.
இந்த மாதிரி பல்வேறு திட்டங்கள், நான் முதல்வன் திட்டம், இல்லம் தேடி கல்வி, அதே போல நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்களை நம்முடைய தலைவர் சொன்னதை செஞ்சிருக்கிறாரு. இப்போ நம்முடைய தேர்தல் அறிக்கையில தலைவர் சொல்லியிருக்கிறார், நம்முடைய ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கேஸ் சிலிண்டர் விலை நானூத்தி எண்பது ரூபா இருந்துச்சுமா, இன்னைக்கு ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு மேல போயிடுச்சு. இப்ப தேர்தல் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு திரு மோடி அவர்கள், நாடகம் ஆடுறாரு, நூறு ரூபாய் குறைச்சிருக்கிறார். நம்முடைய தலைவர் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறார், நம்முடைய இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுச்சுன்னா, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு அமைந்ததுன்னா ஒரு கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபாய்க்கு ஒரு கேஸ் சிலிண்டர் விலை கொடுக்கப்படும் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி பெட்ரோல் விலை, ஒரு பெட்ரோல் லிட்டர் ஒரு பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கப்படும் நம்முடைய தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி டீசல் ஒரு ஒரு லிட்டர் டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கப்படும் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்ல, நம்முடைய ஹைவேஸ்ல இருக்கிற தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய அனைத்து டோல் பூத்துகள், சுங்கச்சாவடிகள், டோல் பூத்துகள், சுங்கச்சாவடிகள் அனைத்தும் அகற்றப்படும் நம்முடைய தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் நம்முடைய தலைவர் செஞ்சு காட்டுவாரா மாட்டாரா? இந்த தேனி தொகுதிக்கு மட்டும் நம்ம செஞ்சிருக்கக்கூடிய இந்த மூன்று வருஷத்தில் இருக்கக்கூடிய சாதனை, பெரியார் அணைட்டிய திரு பென்னிகளுக்கு சார்பாக லண்டன்ல சிலை வைக்கப்பட்டுள்ள மரியாதை செய்யப்பட்டுள்ளது. போடி நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் கீழ் ரூபாய் நூறு கோடி மதிப்பீட்டுல மதிப்பீட்டுல சுத்திகரிப்பு நிலையம் கட்டப்பட்டுள்ளது. வைகை அணையில் இருந்து கடமடலை கொண்டு மயிலாடும்பாறை பகுதியில் உள்ள இருநூத்தி ஐம்பது குடியிருப்புகளுக்கான கூட்டு குடிநீர் திட்டத்திற்கு ரூபாய் நூத்தி அறுபத்தி ரெண்டு. தெரியுதுமா? என்இபின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்கம்மா, புதிய நியூ எஜுகேஷனல் பாலிசி, புதிய கல்விக் கொள்கை திட்டம். இந்த திட்டத்தின் மூலமா பசங்க இப்போ பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதிட்டு இந்த எண் வந்துச்சுன்னா எட்டாம் வகுப்பு குழந்தைக்கு பொது, ஐந்தாம் வகுப்பு குழந்தைக்கு பொது. பாருங்கம்மா, அஞ்சு வயசு அஞ்சாம் வகுப்பு படி குழந்தைக்கு வயசு அஞ்சாம் வகுப்பு படி குழந்தைக்கு பொது தேர்வு தேவையா? ஏன் கொண்டு வராங்க? நம்ம வீட்டு பசங்க, தமிழ் பசங்க படிக்க கூடாதுங்கிற ஒரே நோக்கத்தோட தான் கொண்டு வராங்க. அது மட்டும் இல்ல, நீட் தேர்வை கொண்டு வந்தாங்க. உங்களுக்கு தெரியும், இந்தியா முழுக்க நீட் தேர்வு வந்துச்சு. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம நீட் தேர்வை நுழைய விடல. டாக்டர் கலைஞர் அவர்கள் கிராமப்புறங்களிலிருந்து ஏழை மாணவர்கள் படிச்சு மருத்துவர் ஆகணும்னு நுழைவுத் தேர்வை ரத்து பண்ணாரு. பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு என்ன மதிப்பெண் வாங்குறோமோ அது போதும் அப்படின்னு சொன்னாரு. அறிவு இன்னும் சொல்ல போனா மனித முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவங்க இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வை நுழைய விடல. அந்த அம்மா இறந்த பிறகு இந்த அடிமை கூட்டம், அடிமை அதிமுக கூட்டம் பாஜக பயந்து இந்த நீட் தேர்வை நுழைச்சாங்க. இதுல ஆரம்பிச்சது எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சு அரியலூர் மாவட்டத்துல அனிதான்ற ஒரு குழந்தை இறந்துச்சு, தற்கொலை பண்ணிக்கிச்சு. அதுல இருந்து இந்த எட்டு வருஷத்துல இருபத்தி முடங்கி கிடந்தோம். மோடி என்ன பண்ணாரு? எல்லாம் வீட்டை விட்டு வெளில வாங்க, தட்டை எடுத்துட்டு வந்து ஒலி எழுப்புங்க, டார்ச் லைட் அடிங்க, கோவிட் பயந்து ஓடி போயிடும் சொன்னாரா இல்லையா? சொன்னாரா இல்லையாமா? எல்லாரும் பண்ணோம். ஆனா இந்தியாவிலேயே ஒரு முதல்வர் பிபிஇ கிட்ட போட்டுட்டு கோவிட் ஊசியை போட்டுக்கிட்டு அந்த விழிப்புணர்வை கொடுத்ததுன்னா நம்முடைய முதலமைச்சர் மட்டும்தான். இந்தியாவிலேயே இந்தியாவுக்கே கோவிட்ல ஊசி போட்டா மட்டும்தான் வெளில வர முடியும்ன்றது விழிப்புணர்வு கொடுத்தது நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் தான். அதிகமான ஊசி போட்டது தமிழ்நாட்டு மக்கள் தான். எனவே இந்த இந்த முறை அந்த நேரத்திலையும் கடும் நிதி நெருக்கடி. அப்போ நம்முடைய தேர்தல் வாக்குறுதியில சொல்லியிருந்தார், மகள் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டம் அறிமுகப்படுத்தப்படும். பயன்படுத்துறீங்களா இல்லையாமா? சகோதரர் ஆசிப் கான் அவர்களே, மாநில தீர்மான குழு இணை செயலாளர் அண்ணன் திரு ஜெயக்குமார் அவர்களே, கொள்கை பரப்பு துணை செயலாளர் கம்மம் திரு பாண்டியன் அவர்களே, நெசவாளர் அணி துணை செயலாளர் அண்ணன் திரு ராமசாமி அவர்களே, தலைமை செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களே, இந்தியா கூட்டணியில் உள்ள தோழமை கட்சிகள் நிர்வாகிகளே, நம்முடைய திராவிடர் கழகம், தமிழ்நாடு காங்கிரஸ் பேரியக்கம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், மனிதநேய மக்கள் கட்சி, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, அகில இந்திய இங்க வருவதற்கு சற்று பத்து மணிக்கு மேல ஆனதுனால என்னோட என்னால் அந்த பிரச்சாரத்தை மேற்கொள்ள முடியவில்லை. அதற்கு என்னுடைய மன்னிப்பை நான் கேட்டுக்கொள்கின்றேன். இருந்தாலும் இந்த கொளுத்துற வெயில்ல இவ்வளவு எழுச்சியோடு நீங்க எல்லாம் இங்க கூடியிருக்கீங்கன்னா கண்டிப்பா நீங்க அத்தனை பேரும் ஒரு முடிவு எடுத்துட்டீங்க. வருகின்ற வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்க நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னத்துல நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சு வெற்றி பெற வெற்றி பெற வைக்க போறீங்க. கரெக்டா முடிவு எடுத்துட்டீங்களா? எந்த சின்னம்? கையை காட்டி சொல்லுங்க, எந்த சின்னம்? இன்னொரு முறை சொல்லுங்க, எந்த சின்னம்? உதயசூரியன் சின்னத்துல வாக்களிச்சு நேற்று அண்ணனுக்கு பிரச்சாரம் பண்ணும் போது நான் சொன்னேன், சவால் விட்டேன், நீங்க மட்டும் இந்த முறை மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் உங்களை ஜெயிக்க வச்சுட்டீங்கன்னா மாசம் மூணு மாசம் இரண்டு முறை நான் இங்க வந்து உங்க தொகுதியில தங்கி உங்க தொகுதிக்கு என்னென்ன தேவையோ நான் செஞ்சு கொடுக்கிறேன், என்ன தேவையோ நான் செஞ்சு கொடுக்கிறேன். இந்த தேனி பாராளுமன்ற தொகுதிக்கு மிக மிக முக்கியமான ஒரு சிறப்பு உண்டு. அது என்னன்னு உங்களுக்கு தெரியும். சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு புதுச்சேரி முப்பத்தி ஒன்பது தொகுதி ஜெயிச்சோம். ஆனா ஒரே ஒரு தொகுதி மட்டும் தோல்வியை தழுவிட்டோம், வெற்றி வாய்ப்பை இழந்துட்டோம். அது எந்த தொகுதி?
சரி, இந்த முறை அதற்கு ஈடு கட்டணும்னா யாரா இருந்தாலும் அதை பத்தி கவலைப்படக்கூடாது. நோக்கு ஏ பத்தாம் தேதி சாவடி உதவி சின்னத்தில் வாக்களிக்கணும். அதுக்கு என்ன கேட்டீங்களா? நீங்க தா- தாய்மார்கள் இத்தனை பேர் வந்திருக்கீங்க, இந்த கொளுத்துற வெயில்லையும் வந்திருக்கீங்கன்னா நீங்க தாய்மார்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா யாராலையும் மாத்த முடியாது. கரெக்டா? நீங்க யோ- இந்த பத்து வருஷத்துல திரு ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த பத்து வருஷத்துல எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்தாரு? ஒன்னே ஒண்ணு சொல்றேமா, நம்முடைய மாநில உரிமைகள், இந்த பிரச்சாரத்தோட வ- நோக்கமே மாநில உரிமைகளை மீட்கி தலைவருடைய குரல் அப்படிங்கிறது அந்த பிரச்சாரத்தோட நோக்கமே. நம்முடைய மொழி உரிமை, மொழி உரிமையை பறிச்சுட்டாங்க. குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வராங்கம்மா. அதே போல என்இபி குலக்கல்வி திட்டம்னா என்ன? அப்பா அம்மா என்ன வேலை பாக்குறாங்களோ அதே வேலையை தான் பையனும் பார்க்கணும். அப்பா அம்மா செருப்பு தைச்சாங்கன்னா பையனும் செருப்பு தைக்கணும். இதுதான் குலக்கல்வி திட்டம். இதைத்தான் எதிர்த்திருக்கிறோம். நம்ம பசங்க எல்லாம் படிக்க வை- படிக்கணும். முக்கியமா பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், படிக்கணும், கல்லூரிக்கு போகணும், வேலைக்கு போகணும்னா நம்முடைய தலைவர் பல்வேறு திட்டங்களை உருவாக்கி இருக்கிறார். அதற்கு சிறந்த உதாரணம் புதுமை பெண் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம். அதாவது அதாவது அ- அரசு பள்ளியில படிச்சு கல்லூரிக்கு போனா அது ஜ- இது அது தனியார் பள்ளியா இருந்தாலும் சரி, அ- தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி, அரசு கல்லூரியா இருந்தாலும் சரி, மேற்படிப்புக்கு படிக்கணும்னா மாசம் ஆயிரம் ரூபாய் அந்த பெண்ணுடைய வங்கி கணக்குல போய் போய்.